அண்ணே கமிட்டி தான் பாத்துக்கிறேன்னு. ஆமா, பின்னாடி வந்து கமிட்டி நடுமா. அண்ணே கமிட்டியை தவிர வேற எந்த பைக்கும் பின்னாடி போக கூடாது, வண்டி பின்னாடி
இந்த பைக்கார முன்னாடி இருக்கிறீங்களா? வா, காலத்துக்கு கரிசோறு போட்டு ஒரு வார்த்தை கூப்பிட வாடா முன்னாடி. நடக்க பெரியமா பைக்கார காத்தடிக்கல. இந்த பைக்கார வர சொல்லுங்க, எல்லாரும் வர சொல்லுங்க.
போ போ பைக்கார.
மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? இது போ போ போட்டுதா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் சாமி துணை, செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை மாலமுத்து சுப்பிரமணிய சாமி துணை. இரண்டாவதாக அரசர்குளம் சிவந்தியம்மன் பாரதிதாசன் நகர். மூன்றாவதாக கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதான். மெதுவா மெதுவா போட்டு, இனி மெதுவா போட்டா. கவனம் கவனம் கவனம், மணி கேட்டு சவாரி ஓட்ட மாடு கவனம். கார் மெதுவா, கார் மெதுவா, ஏன் மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி அருணாச்சலபுரமா, அரசர் புறமா? கடுமையான போராட்டம். புதுவா காடுவா, நெம்மேலி காடுவா, கீழ்குடியா, முடச்சி காடா, வாத்தலை காடா, கார்போட்டா கார்போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர்குளம் சிவந்தி அம்மன் துறை ஓட்டியர் என்ற சாரை மயம்பட்டியைச் சேர்ந்த கமல். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக செல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராசன் சேர்வை. நான்காவதாக கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவனிதான். ஐந்தாவதாக முடச்சிக்காடு செங்கோடு எம்மனா, கேஆர்புரம் காளியம்மன் துறை பட்டாங்காடு புகழ்குட்டி ராஜ மாணிக்கம் அம்பலமா, புதுவாக்காட்டை சேர்ந்த ஆர் ரம்யாவா, அருணாச்சலபுரத்தை சேர்ந்த ஆர் டாக் மணிபிரதர் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரனா, திருப்பவாசல் சுப்பையா கோனாரா, சீம்பத்தை சேர்ந்த ராஜாஜி அம்மனா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர்குளம் சிவந்தி அம்மன் பாரதி தாசன் நகர் ஓட்டி வந்த சாரதி மணப்பட்டி கமல். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு செல்வன் என்பது சுந்தரராசன் சேர்வை. கடுமையான போராட்டத்தினுடைய மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சாமி துணை, நாகுடி பாலசுப்ரமணிய சாமி துணை, செங்கர் கோயில் கல்யாணி காளியம்மன் சேர்வை. நான்காவதாக கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவனிதான் பூங்குடியைச் சேர்ந்த சந்துருவ. கடுமையான போராட்டம் ஐந்தாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற அரசர் குலம் அரசர் குலம் சிவசி எம்மன் பாரதி தாசன் நகர். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாரே துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் மணி செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வாய். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு செல்வ நேந்தல் சுந்தர்ராஜன் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு. நான்காவதாக கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சென்று. ஐந்தாவதாக கேரியார்புரம் திரு காளியம்மன் திரு குருமூர்த்தியார். பட்டாங்காடு புகழ்குட்டி ராஜ மாணிக்க மம்பலா. கடுமையான போராடி பிறகு ஆறாவதாக தொடர்ச்சிக்காடு செங்கோடு அம்மாள் கண்ணா உருத்தான விரதுகார் துறையூர் மகிழினி வாசலைக்காடு எப்போது என்பதார்.
அந்த காருக்கு பின்னாடி போய் நிப்பாட்டிங்களா?
கடுமையான போராட்டம் பிறகு ஏழாவதாக நெம்மேலிக்காடு ஓமனுடைய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணாய்.
ஆ சரி வேணாம், மாறி வாட்டு. காருக்கு பின்னாடி போய் நிப்பாட்டுறியானுங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள்.
ஆ இடம் வேண்டாம். ஸ்லோ ஸ்லோ, இவ்வளோ ஏமா போகாத.
முதலிடத்தை சேர்ந்த மணியா, இலத்த நாட்டை சேர்ந்த சீனியா, பட்டாங்காட்டை சேர்ந்த மனோபா. கடுமையான போராட்டம். மெதுவா மெதுவா
ம்
ஒன்றல்ல இரண்டல்ல.
but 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 நிப்பாடு. சரி ஆ போ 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 நீ போ நீ போ நீ போ நீ போ.
சரியா? போ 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 போ
ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பனிரெண்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் தத்தளவையும் தனியா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். பூங்குடியை சேர்ந்த சந்துரு ஒரு நாடு முதல் மாடு ஓட்டி இருந்த சாரதி எந்த நாட்டை சேர்ந்த கவனா கவனா பாலா பாலா ஏன் மெதுவா ஏதுல இருக்கா?
போகலாம் போகலாம் போகலாம். அப்படியே போயிட்டு சூப்பராக போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள் பன்னிரண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சந்துரு இணைந்து முதல் நாள் ஓட்டி இரண்டு சாரதி எந்த நாட்டை சேர்ந்த சீனி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அரசர் குலமா செல்வ நேந்தலா.
ஆ ஆக மாட்டேதா?
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ ஆ
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மீன்பதா அம்மன் கோப்பிநாதர் காரணி காடு எஸ்டிகே ரியல் அல்டா பொய்யாத நல்லூரா கடுமையான போராட்டம். உள்ளோட்டி இறங்கி மறிச்சு அறிவிக்க மாட்டேன் தம்பி கவனம். ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் விரசு ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கீழ்கொடி கீழ்கொடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சந்திரவர்தி மாடு முதல் மாடு ஓட்டி இருந்த காரு சி தேஜாரதி பூபதி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாமுனியார் கோவில் தாலுகா செல்வநேந்திர சுந்தரராசன் சேர்வை. ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை. முதல் பரிசு பெறுவதற்கு எஸ்கே பாத்திரம் கடுமையான போராட்டம். கொடிக்கு ஆயிரத்தி ஒண்ணு, கொடிக்கு ஆயிரத்தி ஒண்ணு சாரவிக்கு
கண்ணாடி உனக்கு சரி பண்ணி வச்சுக்க நீ போட்டு பின்னாடி திரும்பி பார்க்க.
கொடி பரிசிற்கு கொடி பரிசிற்கு கொடி பரிசிற்கு சாரவிக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடியை சேர்ந்த சந்திரவதி மாடு முதல் மாடு.
கண்ணாடி சரியாக தானே இருக்கு? கண்ணாடி சரியாக தானே இருக்கு?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு செல்வ நேந்தல் செல்வ நேந்தல் சுந்தர்ராஜன் சேர்வாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சாமி துணை நாகுடி ஸ்ரீ பால சுப்பிரமணிய சாமி துணை செங்கர் கோயில் Kalyani Kalimuthu Servai.
Slow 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 slow.
கடுமையான போராட்டம் பிறகு தற்சமயம் மூன்றாவதாக அரசரூர், நான்காவதாக செங்கர் கோயில், ஐந்தாவதாக காரணி காடுவா புதுவா காடுவா பொய்யான நல்லூரா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கீழ்கொடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சந்திரன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் செல்வநேந்தரை சேர்ந்த சுந்தரராஜன் சூரக்காரர். கடுமையான போராட்டம் முதல் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மாவிலங்காவை முகமது சுற்றார். அருணாச்சலபுரத்தை சேர்ந்த பிராஜ்புரி பிரதர் ஆண்டாங்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ம் ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக அருணாச்சலபுரம் திரு அருக்குறை காத்த ஐயனார் சாமி துணை செங்கர் கோயில் கல்யாணி காளி முத்து சேர்வை. ஒன்றல்ல இரண்டல்ல முத்தால் பனிரெண்டு வண்டிகளும் ஏழு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏத்தநாடு சீனியா, வெட்டிச்சேரி மோசுவா, மணப்பட்டியார் வேலன் கமலா, அருணாச்சலபுரம் மணியா, நாட்டாரை சேர்ந்த சூர்யாவா, மாவிலங்காவை சேர்ந்த முருகேசனா, பொன்னேரி காட்டை சேர்ந்த சாரதி ஏற்று காட்டு.
ஆ
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட செல்வநேந்தர் சுந்தரராஜன் சேர்வை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சாமி துறை. கார்படு கார்படு கொடியை நிறுத்தப்பட ஏ மாடு மறுத்து அறிவிக்க மாட்டேன் போகுது. மறுபடியும் வராதுன்னு அறிவிக்க மாட்டேன்.
மாடு சம்பந்தத்தோட உள்ளோட்டி இறங்கக்கூடாது. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தான் panthayam. மாடு சமயம் உள்ளோட்டி ஏறு. ஏ கீழே வந்து உடம்பு ரெண்டு உள்ளோட்டி ஏறியா யார் போட்டுப்பா? இப்ப கொடி வந்துருச்சு, போங்க அட்ரஸ் போறியா? ஏ கொடி வந்துருச்சு, போ போட்டுடா போட்டா. இப்ப கொடி வந்துருச்சு, இப்ப முன்னாடியே போறீங்களா? அடே கொடியை சுத்த முடியாது, கொஞ்சம் முன்னாடி போற. அடே உள்ள போ, உள்ள போற. போச்சியா போச்சியா, மாடு வந்துருச்சியா? போச்சியா, நேரா போ, நேரா போ, நேரா போ, நேரா போ, நேரா போ, நேரா போ.
போ போ, டிராக்டர் அங்கே இருக்கு. அப்படியே ஸ்லோ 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 slow போடுறா. வா மேலே வா. ஆ சரி ம் ஒன்று போ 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 போ. ஸ்லோ ஸ்லோ போடு, கொஞ்சம் நேரம் காட்டுவேன். ஸ்லோ ஒரு மணி நேரம் போகுது. ரெண்டு போதும் முன்னாடி.
போ போ ஃபஸ்ட் மாடு போ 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 போ. வண்டி அதிகமாக அப்புறம் இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தர் கோயிலா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்தது அருணாச்சலபுரம். அருணாச்சலபுரம் அடைக்கலங்காட்டு ஐயனார் சாமி துணை செங்கர் கோயில் கல்யாண காளியம்மன் தெரு. ஆயிரம் பரிசு வாங்கிடுவோம். ஆயிரம் ரூபாய் பரிசு கொண்டு வரோம். போட்டா மட்டும் ஆயிரம் பதினாயிரம் சொல்லிக்கல. எதுக்கு பரிசு காசுல ஆயிரத்தை கொடுக்கணுமா? ஊத்திக்க. ஆயிரம் போயிடும், ஆயிரம் போயிடும். யார் யார் தண்ணி ஊத்துறீங்களோ ஆயிரம் போயிடும். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா போட்டு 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 முடிய காட்டுறாங்க போட்டுப்பா. அருணாச்சலபுரம் ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் சாமி துணாய். செங்கர் கோயில் செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வாய். நாகுடி திரு பாலு சுப்பிரமணிய சாமியை இதனை ஓட்டியிருந்த சாரதி அருணாச்சலபுரம் மணியா. துணைச்சாரதி கார்த்தி, துணைச்சாரதி கார்த்தி கருப்பு கார்த்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சாமியே துணாய். செங்கர் கோயில் செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை பாலசுப்ரமணிய சாமி துணாய். இப்ப முதல் மாட்டுக்கு பிறகு எதுக்கு வேற பைக் வர்றா? அடே பேச குட்டியில் வர்ற அண்ணாச்சியில குட்டி எல்லாரும் ஓரங்கட்டி போச்சு. பைக் இது என்ன மாட்டு பந்தயமா இல்ல பைக் பந்தயமா? சொன்னா கேளுயா. வர்ற எல்லாருமே கமிட்டி தான். பைக் எல்லாம் ஓரம் கட்டுங்க, பைக் எல்லாம் ஓரம் கட்டு, பைக் எல்லாம் ஓரம் கட்டு. சொன்னா கேளு. எப்ப அப்புறம் அந்த ஓட்டாளிக்கிட்டே கெட்ட பேர். சொன்னா கேளுயா. எப்ப அந்த ஓட்டாளிக்கிட்டே கெட்ட பேர், அப்புறம் உள்ளூர் ஓட்டாளின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க வந்துருங்க. சொன்னா கேளுங்க. இந்த பைக் எல்லாம் சொன்னா கேட்க கேளுங்கப்பா. வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் துணை.
ரெண்டாம் மாடை காட்டுவோம். ரெண்டாம் மாடு ரெண்டாம் மாடை காட்டுவோம்.
செங்கர் கோயில் கல்யாணி காளியம்மத்து சேர்வை நாவுடி பாலசுப்ரமணிய சாமியே துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரத்தை சேர்ந்த பந்தயமாட்டுடைய ஜாம்பவான் மணி.
முதல் மாடு தனியாக போயிட்டு இருக்கு.
புரியுது. இப்போ ரெக்கார்டு சும்மா ஸ்லோ போகும்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் பிளாக் மணி பிரசாத், ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலை திரு ராஜேந்திரன், மாவிலங்காபையில் முகமது ஜிப்ரான், ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அரசர்குளம் சிவந்தி அம்மன் பாரதி தாசன் நகர், ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி கமல், மணப்பட்டி கமல் உடையநாடு. ஓ தண்ணி ஏன்டாண்டு அக்கப்போர் வண்டியை கெட்ட போறாங்க. இப்ப ஓட்டாளி இல்லோட்டிக்கு ஆயிரம் ரூபாய் பயனாயிரம் பாத்துக்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன், ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சந்திரா. அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. ஏழாவது மாட்டுக்கு அப்புறம் பைக்கு வா. நீ கத்துறத கத்த, நான் வர்றத வாரேன்னு ஒரு சொல்ல. முதல் மாடு மைக்குண்டிக்கு முன்னாடி தனியா அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாரே துணாய், செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து செல்வ பாலசுப்ரமணிய சுவாமி துணை.
அப்படியே ஸ்லோ ப்ரோ, ஓரமாக லெஃப்ட் அது நாலு இன்ச்சு காட்டிட்டு ஓடியாந்துருவோம்.
அந்த மாட்டை ஓட்டி சென்ற சாரதி அருணாச்சலபுரத்தினுடைய மண்ணின் மைந்தான் மணி.
ஏறு.
இரண்டாம் பரிசு
ஓகே சரி போ. இப்போ வீடியோவில் பார்க்கறதுக்கு நாலாவது வண்டி. போ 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 ஃபஸ்ட்டு.
அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாரே கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக மீண்டும் ராஜாஜியம்மன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போய் எழுகையில அவுத்தாச்சுன்னு அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் சாமி துணை
போ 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 போறியா? போயிருக்கேன்.
செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை நாகுடி பாலசுப்ரமணிய சாமி துணை.
போறியா?
அருணாச்சலபுரத்தை சேர்ந்த மணி துணைக்காரர் கருப்பு கார்த்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர் குலம் பாரதி
இருக்குதா? இருக்கா இல்லையா? இருக்கா? ஆ போ போ போ. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. தான் விட்டுருமா? ஆ ஓரங்க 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 ஓரங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
அருணாச்சலபுரம் பாக்கு மணி பிரதார். போச்சு போச்சு, கவனம் கவனம். ஓட்டி இருந்த சாரதி மாவட்ட கோட்டை கௌதம். அஞ்சாவது மாடு கண்ணுக்கு தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு Arunachalapuram அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோயில் கார்படு கார்பட்டா கல்யாணி காளிமுத்து சேர்வை.
Slow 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 slow. அண்ணா கொஞ்சம் அப்படியே. ஆ
மாடு தனியா மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அரசர்குலம் அரசர்குலம் பாரதி தாசன் நகர் சிவந்தி அம்மா. ஓட்டி வருந்த சாரதி மணப்பட்டி கமால். இந்த மைக்க பாட்டு. முதல் மாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட அருணாச்சலபுரம் அடைக்கலை காத்த ஐயனார் சாமி துணை செங்கர் கோயில் கல்யாண காளிமுத்து சேர்வாய். சரி பாலசுப்ரமணிய சாமியே துணை. மாடு தனியா எல்கையில போய் அவுத்தாச்சு. மணி வைத்த மாடு அவுத்தாச்சு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அரசர் குலா பாரதி தாசன் நகர் சிவந்தி அம்மன் ஓட்டி இருந்த சாரதி மணப்பட்டி கமால். அந்த மைக்கு நிப்பாட்டியா? மூன்றாம் பரிசை பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்தது அருணாச்சலபுரம் மணி மணி பிரதா.
போ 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 போ.
மாபெரும் முகமது சுல்தான் நான்காசத்தை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மாடு வந்திருக்கு வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணாய் செங்கர் கோயில் கல்யாணி காரியம்பட்டி சாரு மாடு அவுத்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. யாரும் ஒரு நிக்கட்டா நிக்கட்டும் நிக்கட்டா. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற மாடு அரசூர் சுகந்தியம்மாள். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற மாடு அருணாச்சலபுரம் பிளாக் மணி. நான்காம் பரிசை பெறுவதற்கு மீம்பசல் கலையரசி ஆர் ஆர் கலையரசி அரே கேபுரவாசல் சுப்பையா கூட காரிக்கட்டு போ.
முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைஞ்சாயிரம்.
ஐயோ, கொடி இருக்காங்க பாருங்க.
நடுமாடு கருத்தமாட்டிற்கான சீட்டு பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பேர்களை கிராமத்தைச் சேர்வை நாகுடி ஸ்ரீ பாலசுப்ரமணிய சாமி துணை. அந்த மாட்டை ஓட்டி வந்து சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அரசர் குளம் பாரதி தாசன் நகர் சிவந்தி அம்மன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல், உடைய நாட்டை சேர்ந்த துணை சாரதி விக்ராந்த். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற மாடு மீண்டும் சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட அருணாச்சலபுரம் பிளாக் மணி பிரதர் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையை சேர்ந்த முகமது ஜிப்ரான். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாவிலங்காவையில் முருகேசன், துணை சாரதி சுந்தரபாண்டியன். நான்காம் பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மீமசல் ராக்காட்சி அம்மன் துறை ஆர் ஆர் கலையரசி நினைவாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாமல்லகுறிச்சி கௌதம், துணை சாரதி நேசமணி ஹரி. ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் பூங்குடி சந்துரு. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஏத்த நாட்டை சேர்ந்த ஸ்ரீ.